எம்மா சரண்யா, என் மோளை எந்திரிம்மா.
பாப்பா எந்திரிமா, அப்பா வந்திருக்கேன் பாரு.
ஏங்க அவ ராத்திரி முழுக்க படிச்சுட்டு லேட்டாக தான் தூங்கியிருப்பா போல இருக்குங்க. அப்படியே புக்கை கூட மூடாம வச்சுட்டு எப்படி தூங்குறான்னு பாருங்க.
ஆமா எக்ஸாம் வருதுல்ல, அதான் பிள்ளை படிக்குது போல இருக்கு. சரி அப்போ நான் தர கிஃப்ட் அப்பா வாட்ட கொடுத்துறியா? நான் பிறந்த நாளைக்கு நான் அங்க இருக்க முடியாது, வெளியூர் வரைக்கும் போக வேண்டியிருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால நீ பாத்துக்க.
ஏங்க பிள்ளை நீங்க பிறந்த நாளைக்கு இல்லைன்னா தவிச்சு போவாங்க. நீங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு நாளைக்கு போங்களாம்.
இல்லம்மா சாரு முடியாது, இன்னைக்கு கண்டிப்பா நான் போய் ஆகணும். கணக்கு வழக்கெல்லாம் நம்ம போலன்னா தான் ஏமாத்தி முடியானுவேன். நான் நேத்தே போயிருக்க வேண்டியது, இங்கேயும் எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால தான் போக முடியல. சரி பிள்ளைய பார்த்து காலையிலே விஷ் பண்ணிட்டு கிளம்பலான்னு பார்த்தேன்.
அவ வேற எழுப்ப எழுப்ப எந்திரிக்க மாட்டேங்கிறாள. அவ இப்ப எந்திரிச்சா கூட நீங்க கிளம்புறீங்கன்னு சொன்னா அவ மறுபடியும் அழதான் செய்வா.
நான் என்னம்மா பண்றது சாரு, என்னோட நிலைமை அப்படி. அங்கேயும் ஆள் வேற யாராவது மாத்தி விடணும், நிறைய வேலை இருக்கு.
நீங்க ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்னு எல்லா இடமும் திறந்து வச்சுக்கிட்டு அங்கே அங்கன்னு அலைஞ்சிக்கிட்டே இருங்க எப்பயும் பிஸியா. வேற பிள்ளை என்ன பண்ணும், உங்களை தேடி தேடி அது ஏமாந்து போயிருது. அவ நேத்தே சொல்லிக்கிட்டு இருந்தா, அப்பா பிறந்த நாளைக்காவது இந்த தடவை இருப்பாவளாமான்னு. நான் இந்த தடவை கண்டிப்பா அப்பா இருப்பாவன்னு சொன்னேன். நீங்க என்னன்னா இப்போ காலையிலே கிளம்புறீங்க.
இங்க பாரு சாரு, நான் இப்ப கிளம்புனாதான் ஈவினிங் குள்ளையாவது நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சேர முடியும். அவங்க எல்லாம் ஏனா தானே பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, இல்லைன்னா ஒரேடியா இழுத்து மூட வேண்டியதுதான் நம்ம ரெஸ்டாரண்ட்டை.
ஏங்க இப்படி ஓடி ஓடி சம்பாதிக்கிறது யாருக்காக? நம்ம பிள்ளைக்காக தானே. நம்ம பிள்ளை சந்தோஷம் முக்கியம் நீங்க நினைக்க மாட்டீங்களாங்க? நீங்க ஒரு நாள் பொறுத்துக்கோங்க. கேக்கை வெட்டிட்டு பிள்ளை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்புங்க.
புரிஞ்சுக்க சாரு, என்னாலெல்லாம் வெயிட் பண்ண முடியாது. நான் இதுல கிஃப்ட்டை வச்சுட்டு போறேன், அவ எந்திரிச்சதும் பார்த்து எடுத்துக்கட்டும். அப்பா வச்சுட்டு போனாங்கன்னு என்ன சொல்லு.
நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்க. நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு நீங்க உங்க வேலையை தான் பாப்பியே. உங்ககிட்ட என்னால போராட முடியாதப்பா. நீங்க என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க. அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், பிறந்த நாள் அதுவும் அவ அழுது அவ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. என்ன
என்ன சாரு, யாராவது பெத்த பிள்ளை இப்படி அழணும் கஷ்டப்படணும்னு யாராவது நினைப்பாங்களா? நீ என்ன இப்படி பேசுற?
வேற நீங்க பண்றது அப்படிதான் இருக்கு. ஒரு நாள் இருங்க, இத்தனை நாள் அவனு ஏமாத்தினது ஏமாத்திட்டு தானே இருந்தாங்க. அது வரைக்கும் பொறுத்துக்கிட்டீங்களா? இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோங்க.
இங்க பாரு சாரு, நான் போலன்னா அங்க ஒரு வேலையும் நடக்காது. நான் கண்டிப்பா இன்னைக்கு பொய்யே ஆகணும். அங்க ஏகப்பட்ட பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
சரி என்னமோ பண்ணுங்க. நான் சொல்ற பேச்ச நீங்க என்னைக்கு கேட்டிருக்கீங்க? உங்க விருப்பம் போல பண்ணுங்க.
நான் இப்படி யாருக்காக ஓடி ஓடி உழைக்கிறேன்? எல்லாம் நம்ம ரெண்டு பிள்ளைகளுக்காகவும் தானே. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியலையே எனக்கு. எம்மா, என் ராசாத்தி, என் தங்க பிள்ளா, உனக்கு அப்பா கிஃப்ட் எங்க வச்சுட்டு போறேன், எடுத்துக்க. அப்பா இந்த பிறந்த நாளைக்கு உன் கூட இருக்க முடியலன்னு வருத்தப்படாத. அடுத்த வருஷம் எப்படியும் அப்பா உன் பிறந்த நாளைக்கு உன் கூட இருப்பேன். என்ன
போங்கப்பா, எல்லா வருஷமும் இப்படி தான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் என் கூட பிறந்த நாளைக்கு வீட்டில் இருக்கவே மாட்டேங்கிறீங்க. இந்த தடவையாவது இருங்கப்பா என் பிறந்த நாளைக்கு என் கூட.
மகளின் புன்னகை போல் யுக பூக்களுக்கு புன்னகைக்க தெரியவில்லை.
அப்பா மேல கோவப்படாத. அப்பா ஒரு 2 டேஸ்ல வந்துருவேன். என்ன பிள்ளைக்கு எக்ஸாம் அன்னைக்கு ஆல் the best சொல்ல அப்பா கூட இருப்பேன்.
இப்போ என்னதான் சொல்லியா உன் புருஷன்? அவிய இன்னைக்கு கண்டிப்பாக மதுரைக்கு பெய்தான் ஆகணுங்க. அவ நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்கிறாவ. நீங்கள் வேணா கொஞ்சம் பேசி பாருங்க தவியக்கிட்ட. நான் பேசியும் சார் அவன்கிட்ட. அவன் இன்னைக்கு என்ன நீ போறான்னு நானும் பார்க்கேன். என் பேத்திக்கு பிறந்த நாளைக்கு ஒரு தடவை கூட கேட்க விட்டு அவன் இருந்தனால நான் பார்த்ததில்ல. அவள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு 5 வயசு வரைக்கும் அவர் கூட இருந்து இப்போ ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் கேக் வாங்கி செலிப்ரேட் பண்ணாரு. அதுக்கப்புறம் அங்கங்கே பிரான்ச் ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஒரே ஆள் பிஸி தான். அதுக்கப்புறம் பிள்ளை பிறந்த நாளைக்கு கூட இருக்கதே கிடையாது. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி எங்கேயாவது போயிடுவார். அதான் அவன் வரட்டும், நான் பேசியேன். அவன் அப்படியே அவன் அப்பனை மாதிரியே இருக்கான். வேலை வேலைன்னு வேலையே கட்டிக்கிட்டு அலைவான். ஒரு ஹோட்டல் வச்சிருந்தப்பவும் அந்த அப்பங்காரன் இப்படி தான் பண்ணுவார். ஒரு நல்ல நாள் பொழுதுக்கும் வீடு வந்து சேராண்டாரு. அதே மாதிரி தான் இருக்கான் இவனும்.
சாரு, டிஃபன் ஏதாவது ரெடி பண்ணிட்டியா? இருந்தனா எடுத்து வை, சாப்பிட்டுட்டு நான் கிளம்புறேன்.
ஏல சிவகுமார் இங்க வா. ஆ இருங்க, எடுத்து வைக்க.
என்னம்மா?
மருமல சாரு கொஞ்சம் நில்லு. இவனை இப்போ நாக்க புடுங்கிய மாதிரி நாளைக்கு கேள்வி கேட்க இரு. ஏல சிவகுமார், இப்படி பொழுதன்னைக்கு வேலை வேலைன்னு சுற்றிக்கிட்டு திரிஞ்சா பிள்ளை கூட எப்பதான் உட்கார்ந்து பேசுவா? அப்பன்னு நாலு வார்த்தை அவளுக்கு நல்லது கெட்டது எடுத்து சொல்லதுக்கு நீ கூட இருக்காண்டாமா? எப்போ பார்த்தாலும் இப்படி வேலை வேலைனே திரிஞ்சுக்கிட்டு இருக்கியே, இது உனக்கே நல்லா இருக்கா? காலையிலேயே கிளம்பிறியா, அதுக்கப்புறம் அந்தி பொழுதுக்கு தான் வந்து சேரியா, அதுக்குள்ளே அந்த பிள்ளை தூங்கி போயிருது. பாதி நாள் பிள்ளைக்கு உன்னைய பார்க்க முடியல. பிறந்த நாளைக்காவது பார்க்கலான்னு பார்த்தா அதுக்கும் கூட இருக்க மாட்டேங்க அந்த பிள்ளை கூட. அது வருத்தப்படுது என்கிட்ட வந்து. ருக்காச்சி அப்பா ஏன் இருக்க மாட்டேங்க என் கூட, அப்பாக்கு என்னைய பிடிக்கலையான்னு கேட்கா.
எம்மா, பிள்ளைய பிடிக்காமலாமா? பிள்ளைக்கு நான் எல்லாம் பார்த்து பார்த்து செய்யேன். கேக்கெல்லாம் பிள்ளைக்கு பிடிச்ச ரெட் வெல்வெட் கேக்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். கேக் வெட்டுற டைமுக்கு சாயங்காலம் டானுக்கு டோர் டெலிவரி பண்ணிடுவான் கேட்காரேன். அமௌண்ட் எல்லாம் கொடுத்தாச்சு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் வந்துடும். டெக்கரேஷன் பண்ண வேணாலும் ஆள் சொல்லிட்டு போறேன். வேற எதுவும் பண்ணணுமா சொல்லுங்க.
இலங்க பாரு, காசு பணம் இருந்தால் மட்டும் போதாது, பிள்ளை கூட இருக்கணும்னு கொஞ்சம் நினல. அந்த பிள்ளைகிட்ட அதுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, அதோட ஆசைபாசம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்க.
ஏம்மா, நான் நேரம் இருக்கும்போது பேசதானமா செய்யேன். என்னம்மா, நான் சுத்தமா பேசவே பேசாத என் பிள்ளைக்கு பிடிச்சது பிடிக்காததெல்லாம் தெரியாத மாதிரியே நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் இப்படி ஓடி ஓடி உழைக்கிறது யாருக்காக? என் ரெண்டு பிள்ளைகளுக்காகவும் தானே.
இங்க பாரியா, மூத்தவனுக்கு நீ கூடயே இருந்தா அதனால அவனுக்கு உன்னை பத்தி எல்லாம் தெரியும். அவன் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு வளர்ந்ததுக்கு அப்புறமா அவன் நீ கூட இல்லைனாலும் அவனுக்கு அது பெருசா தெரியல. இந்த பிள்ளைக்கு ஆரம்பத்துல இருந்தே நீ கூட கொஞ்சம் இல்லைன்னா தான் அதுக்கு வருத்தமா இருக்கு.
அம்மா, அவ எக்ஸாம் அன்னைக்கு நான் டானு காலையில வந்து நிப்பேம்மா. அவளுக்கு ஆல் the best சொல்லி என்கரேஜ் பண்ணி அவளை எக்ஸாம் அவளுக்கு அனுப்ப வேண்டியது என் பொறுப்பு.
இப்போ இப்படிதான் சொல்லுவீங்க, அதுக்கப்புறமா என்னால் வர முடியல, கொஞ்சம் சஞ்சய்வை கொண்டு போய் ஸ்கூலில் ட்ராப் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. இதெல்லாம் தேவையா?
இங்க பாரு, சும்மா என்னையவே குறை சொல்லாத. என்னோட சுச்சுவேஷன் எப்பனாலும் எப்படி வேணாலும் இருக்கும். நான் 1008 கமிட்மெண்ட்ல இருக்கேன். சரி சீக்கிரம் சாப்பாடு எடுத்து போய் நான் சாப்பிட்டு கிளம்பட்டும். டிஃபன் ஏதாவது ரெடி பண்ணியா இல்லையா?
ஆ அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, வாங்க சாப்பிடலாம்.
Fast fast.
என் பியாத்தி இந்த தடவையும் அப்பா என் கூட பிறந்த நாளைக்கு இல்லைன்னு துடிச்சு போவாள. என் பியாத்தி அவள் அப்பனுக்கு அப்புறமா அவள் விரும்பியதோ மாமன் மவனை தான். அவன் வருவான என்னன்னு தெரியலையே பிறந்த நாளைக்கு. அந்த பையன் இந்த திசைக்கே எட்டி பார்க்க மாட்டான். இவ எப்போ பார்த்தாலும் சரணத்தான் வரலையா தரணத்தான் வரலையான்னு கேட்டுக்கிட்டு இருப்பா. அந்த பையன் தங்கச்சிட்ட கேட்டால் தெரியுமே அவள் அண்ணங்காரன் தடவை பிறந்த நாளைக்கு வாரானா இல்லையான்னு. அவளை எங்கே?
என்ன சஞ்சய் அத்தா, தடுக்கி எதுவும் கீழே விழுந்துட்டீங்களா?
ஏய் வாடு, என்னை பார்த்தா என்ன கீழே விழுந்த மாதிரியா இருக்கு? பார்த்தா தெரியல, எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, எக்ஸசைஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? நான் கூட தடுக்கி கீழே விழுந்துட்டீங்க போல தெரியாம. சரி, நான் இருக்கேன்னா தான் சமாளிக்கிறதுக்காண்டி அப்படியே எக்ஸசைஸ் பண்ற மாதிரி நடிக்கிறீங்களோ அப்படின்னு நினைச்சிட்டேன். சாரிண்ணா.
அடிப்பாவி, நான் தான் தினமும் காலையில இங்கே தானே எக்ஸசைஸ் பண்ணுவேன், இன்னமும் தெரியாத மாதிரி நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க. சரி, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது அத்தான்னு கூப்பிடு, அண்ணன்னு கூப்பிடாதேன்னு.
போங்கண்ணா, அண்ணான்னு கூப்பிட்டாதான் நல்லா இருக்கு, அத்தான் பொத்தான்லாம் நல்லாவா இருக்கு?
இங்க பாரு, வெளியே யாரு வேணாலும் தெரியாதவங்கள அண்ணன்னு கூப்பிடு, அது தப்பு இல்ல. சொந்தக்காரங்க எல்லாரையும் முறை சொல்லி தான் கூப்பிடணும். அப்பதான் நாளை பின்ன சொந்த பந்தம் யாரு என்ன முறைன்னு தெரியும். சும்மா எல்லாரையும் பொத்தாம் பொதுவா அண்ணே அண்ணேன்னு சொன்னா முறை தெரியாம தான் போகும். அதுக்கு தான் சொன்னேன். இப்ப சொல்லு பாப்போம் அத்தான்னு.
என்ன இவ்வளோ நாளாக உங்களை அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டுட்டு நீங்க இப்போ திடீர்னு அத்தான்னு கூப்பிட சொன்னா எனக்கு எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியலனே.
நான் என்ன என்னைய கட்டிக்கிறியான்னு உன்கிட்ட கேட்டேன், அத்தான்னு தானே கூப்பிட சொன்னேன்.
இருங்க, உங்களை நான் அத்தை கிட்ட சொல்லி கொடுக்குறேன். அத்தை,
ஐயோ, என்ன இந்த லூசு அழுதுகிட்டே ஓடுது. அம்மா கிட்ட போய் என்னத்தை சொல்லி வைக்க போகுதுன்னு தெரியல இந்த வாளு.
இந்த சஞ்சய் அண்ணா ரொம்ப மோசம்.
ஏ வாளு, எங்க அம்மா கிட்ட என்ன சொல்ல போற? என்ன சொல்றதா இருந்தாலும் நான் சொன்னதெல்லாம் முழுசா சொல்லு. மொட்டையா போய் சொல்லி என் மானத்தை வாங்கிறாத. ஐயோ, இந்த வாண்டு என்னத்தை சொல்லி என் மானத்தை வாங்க போதோ தெரியலையே. நான் ஒரு முறை சொல்லி தானே கூப்பிட சொன்னேன். ஏதோ களவாணி படத்துல விமல் சொல்லிய மாதிரி உன்னை நான் அப்படியா கூப்பிட சொன்னேன், அத்தானு தானே கூப்பிட சொன்னேன்னு சொன்னேன். அதை கொண்டு போய் இது என்னன்னு சொல்ல போகுதுன்னு தெரியலையே. என்னத்தை கிண்டல் பண்ணாலும் எப்பயும் சிரிச்சுக்கிட்டே மண்டையை ஆட்டிக்கிட்டு போவோம். இன்னைக்கு ஏன் இப்படி அழுதுகிட்டு போகுது? ஐயோ, இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சுன்னு தெரியலையே. இன்னைக்கு தருமடி வாங்குவேன்னு வீட்டுல.
அத்தை, இந்த சஞ்சய் அண்ணாவை என்னன்னு கேளுங்க அத்தை.
எல்லாம் வாண்டு இங்க வா.
என்ன ருக்கு பாட்டி?
எல்லாம் ஏன் அழியா?
சஞ்சய் அண்ணா அவங்கள பார்த்து அத்தான்னு கூப்பிட சொல்றாங்க, அதான்.
ஏலா, நீ அவனை அத்தான்னு தான் கூப்பிடணும். நானும் எத்தனை தடவையோ சொல்லி பார்த்துட்டேன், நீயும் கேட்காண்டேங்க. அண்ணே அண்ணேன்னு கூப்பிட்டுக்கிட்டு திரியா.
இல்ல, நான் அத்தான்னு கூப்பிட மாட்டேன்.
ஏலா, முறை சொல்லி கூப்பிட வேண்டிய விஷயத்துல முறை சொல்லி தான் கூப்பிடணும். உன் அண்ணனை என்னன்னு சொல்லி கூப்பிடுவா இவ சரண்யா? அத்தான்னு தானே கூப்பிடுவா, சரணத்தான் சரணத்தான்னு. அந்த மாதிரி தான் நீ இவனை கூப்பிடணும். சஞ்சயை நீ அத்தான்னு தான் சொல்லணும்.
போங்க ருக்கு பாட்டி, நான் கூப்பிட மாட்டேன்.
சரி, நீ கூப்பிடாட்டினா கடை, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். இங்கே வா பக்கத்தில்.
என்ன ருக்கு பாட்டி?
முத கண்ணை தொடலா, இழுவிக்கிட்டு இருந்தா எனக்கு கோவமா வரும்.
சொல்லுங்க, நான் அழல.
ஆமா, இன்னைக்கு சரண்யா பிறந்த நாள் இல்ல? உன் வீட்ல இருந்து யார் யாரெல்லாம் வாரேன்னு ஏதாவது உங்க அம்மாக்காரி சொன்னாளா?
அம்மா எல்லாரும் வருவோன்னு தான் சொன்னாவ.
அப்படியா? உங்க அண்ணனை வருவான்ல?
தெரியல, ஆனா அம்மா எல்லாரும் வருவோம் அப்படின்னு சொன்னா மதியத்துக்கு மேல.
ஏன் காலையிலே உங்க அம்மைக்கு வந்து ஆவாதாமோ? வீட்டில் வேலை சொல்லிடுவாவன்னு உங்க அம்மா மதியமா வராளோ?
இல்ல, ஃபோன் பண்ணுனவ காலையிலே கிளம்பி வரணும்னு நினைச்சாங்களாம், வர முடியலையா, அதான் மதியத்துக்கு மேல வந்துருவேன் அப்படின்னு கண்டிப்பான்னு சொல்லி சொன்னாவ. வரும்போது எல்லாரும் தான் வருவாங்களா இருக்கும்.
சரி, உன் அண்ணன் எதுவும் போனுக்குன்னு பண்ணனானா? நீ எதுவும் பண்ணனியா அவனுக்கு?
இல்ல, நான் அவனுக்கு ஃபோன் பண்ணல. அவன் இன்னைக்கு கிரிக்கெட் விளையாட போயிருப்பான், அதான் நான் அவனுக்கு ஃபோன் பண்ணல.
உங்க அண்ணன் ஒரு நாள் கிரிக்கெட் விளையாடாம இருக்காண்டானோ?
அவனுக்கு கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்கும் ருக்கு பாட்டி, அதை மட்டும் அவன் மிஸ் பண்ணவே மாட்டான்.
சரி, அவனுக்கு முத போனை பண்ணி வரானா என்னன்னு கேளு. வரலன்னு சொன்னான்னா கண்டிப்பாக வரணும்னு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி வர சொல்லு என்ன?
ஆ சரி இருக்கு பாட்டி.
ஆமாங்க வா, எங்கே போறா?
அத்தை கிட்ட சஞ்சய் என்னன்னு சொல்லி கொடுக்க போறேன்.
எதுக்கு அடுத்து அவ காலங்காத்தாலே அவனை போட்டு திட்டிட்டு நடக்கிறதுக்கா? நீ உன் பாட்டுக்கு போய் வேலையை பருவாடு. அவளே மண்டை குடைச்சல்ல சுற்றிக்கிட்டு திரியா.
ம் சரி பாட்டி.
முறவு அவனை மச்சான் அத்தான்னு கூப்பிடியதுல என்ன தப்பு இருக்கு? இவளுக்கு கூப்பிட சொன்னா என்னமோ அது என்னமோ கெட்ட வார்த்தையா நினச்சிக்கிட்டியாளுவே.
சரி சாரு, நான் கிளம்புறேன். அம்மா, நான் மதுரை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேம்மா. 2 நாள் ஆகும் நான் வர்றதுக்கு. சரி பாத்துக்கண்ணே.
ஆ சரியா, சொல்ல சொல்ல கேட்காண்டீங்க, உன் விருப்பம்.
சரிம்மா, நான் வரேன். நீ உடம்ப பாத்துக்க, மாத்திரையெல்லாம் நேர நேரத்துக்கு போடு என்ன.
ஆ சரியா.
சரி சாரு, பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்க, நான் வாரேன்.
ஆ சரிங்க. இல்லை சாரு, உன் அன்னை முண்டாட்டி ஏதாவது போனுக்குன்னு பண்ணாலா உனக்கு? இல்லத்த, நேத்தா முந்தானத்தை கால் பண்ணி வர மாட்டேன்னு சொன்னேன். பிறந்த நாள் இருக்கு பாப்பாக்கு வந்துருங்கன்னு. சரி வாரேன்னு சொன்னாவ குடும்பத்தோட. வேற காலையிலலாம் எதுவும் ஃபோன் பண்ணலையோ வாரம் வரலன்னு? இல்லை பண்ணலத்த, வந்துருவாவ. ஆனால் காலையிலே வந்துருவேன்னு சொன்னாவ. ஆனால் இன்னும் காணோம். ஒருவேளை மதியம் திரும்ப வருவாவளோ என்னமோ தெரியல. சரி சரி, வரட்டும் வரட்டும், பொறுமையாக வரட்டும். சரி நீ போய் வேலையை பாரு. இல்லை கேட்டேன், ஏதாவது தெரிஞ்சுக்கிடலாமே என்ன யாதுன்னு. ஆ சரித்த. என் பியாத்தி சந்தோஷமா இருக்கு, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அங்கே கொண்டு போக வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இந்த பயல் இன்னும் காணுமே.
என்ன ரமணி, கிளம்பலாமா? டைம் ஆயிடுச்சுனா.
எங்கே வந்துட்டியலா? நீங்கள் வந்துட்டியே, இன்னும் உங்கள் மொவனை காணுமே.
அவன் கிரிக்கெட் ஆடிட்டு இன்னும் வீட்டுக்கு வரலையாக்கும்.
அவன் என்னமோ கிரிக்கெட் ஆடிட்டு 10-12 மணிக்கெல்லாம் நான் வீட்டுக்கு வந்து நிற்பேனாக்கும், ஒரு மேட்ச் தான் விளாடுவேன், வந்துடுவேன் சீக்கிரம்னா இன்னும் காணுமே ஆள.
போனுங்கன்னு எதுவும் பண்ணி பாத்தியா அவனுக்கு?
என்கிட்ட ஏதுங்க போனு? அதை தான் சர்வீஸ் பண்ண கொடுத்துருந்தேன், அதை நான் சரி பண்ணி கொண்டு வரலையே. கிரிக்கெட் விளையாடிட்டு வரும்போது வாங்கிட்டு வீட்டுக்கு வரேன்னு சொன்னான். நானே அதனால இன்னும் ஃபோன் பண்ணாமல் கிடக்கேன் உங்கள் தங்கச்சிக்கு. காலையில் உங்கள் ஃபோனில் இருந்து தானே நம்ம மொபகிட்டே பேசினேன்.
ஐயா ஆமால்ல, கடை பேர் எதுவும் சொன்னானா சர்வீஸ் பண்ண கொடுத்த கடை இல்லைன்னா நானாவது போனா வாங்கிட்டு வருவேன்.
இல்லை வேண்டாம், இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அவன் வரும்போது வாங்கிட்டு வரட்டும். இப்போ எங்கள் அக்காவும் வாரேன்னா எங்கள் பெரியம்மாவா அவன் வந்தானா எல்லாம் சேர்ந்து போயிடுவோம் காரில். ஏன்னா பசி அறையில அந்த வெயிலுக்குள்ளே அலைய முடியாதுங்க. உங்கள் காரில் போயிடலாம் தானே. கடையை இப்போதைக்கு அக்கா மோவன் தானே பார்த்துக்கிட்டு இருக்கான். வேற யாரையும் விட்டுட்டு அவனை எங்கேயும் ரவுண்ட்ஸ் அனுப்பியிருக்கீங்களா?
இல்ல இல்ல, உங்க அக்கா மகன் தான் நிக்கான்.
எங்க அக்கா அவள் பையனுக்கு ஒரு 5000 10,000 கொஞ்சம் ஏற்றி கேட்காங்க சேலரி, கொஞ்சம் ஏற்றி கொடுப்பீங்களா? அவனுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்காளா, அதனால் மாப்பிள்ளை என்ன சம்பளம் என்னன்னு கேட்காவ போல இருக்கு. அதான் அவள் இனிமேல் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா கூட கொஞ்சம் சம்பளம்லாம் தேவைப்படும்ல, அதான் கொஞ்சம் குட்டி கேளு அப்படின்னு சொல்லி சொன்னான். நீ அத்தாண்ட கேளுன்னே, அவளுக்கு கேட்க ஒரு மாதிரி இருக்குன்ட்டா. அதான் நானே கேட்குறேங்க, எதுவும் பார்த்து கொடுங்களா.
என்ன ரமணி சொல்றா? இப்பவே 50,000 கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னா மாச சம்பளம், இதுக்கு மேலையுமா வேணுமா? யார் இந்த சம்பளம் தர முடியும்னு சொல்லு. அவிய தான் கேட்கவனாலும் நீயும் உனக்கு அறிவு வேண்டாமாக்கும்.
இல்லைங்க, அவள் கேட்க சொன்னா அதான் கேட்டேன்.
அவனுக்கு 50,000 மரியாதையான சம்பளம் தான், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பொண்ணு பார்க்க சொல்லு. 50,000 வேண்டாம், 50,000லாம் மாப்பிள்ளையும் வேண்டாம்னு எந்த பொண்ணும் சொல்லிடாது. கல்யாணம் கல்யாணம்லாம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கிடலாம். சம்பளத்தை பத்தி ஏத்துறதை பத்திலாம் அப்புறம் பாத்துக்கிடலாம்.
ம் சரிங்க, அப்போ நான் அவகிட்ட ஏதாவது சொல்லி சமாளிக்கேன்.
அவன் சம்பளத்துக்கு தக்கன பொண்ணு பார்க்க சொல்லு. பெரிய போஸ்டிங்ல இருக்க பொண்ணு, வேலைக்கு போற பொண்ணு தான் வேணும்னு தேடணும்னா வேற மாப்பிள்ளையும் சம்பாத்தியம் அதிகமா இருக்கணும்னு தான் விரும்புவாவ. நீ அதுக்கேற்ற மாதிரி பொண்ணா பார்க்க சொல்லு. அவிய பண்ணிய ஆடம்பரத்துக்கு நம்ம எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் பத்தலன்னு தான் சொல்லுவாவ. அதனால நீ போட்டு அவிய சொல்லியதெல்லாம் காதுல வாங்காத.
ம் சரிங்க.
சரி, ஒரு சொம்பு தண்ணி கொண்டா, தண்ணி தாகமா இருக்கு.
ஆ இந்தா எடுத்துகிட்டு வரேங்க. ரமணி, ஆ வாக்கா.
ஆ வாங்க வாங்க.
எல்லாரும் கிளம்பிட்டீங்களோ? நான் தான் வர லேட் ஆகிட்டேன், எனக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ? இல்லைக்கா, இன்னும் என் மொபைல் வரல, அவனுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வருவானா இல்லை வரான் டைம் தெரியல. எங்கவன் கிரிக்கெட் விளையாட போறேன்னு சொல்லிட்டு விளையாட போனான். மதியத்துக்கு வந்துருவேன், எல்லாரும் ஒன்றா போகலான்னு. இன்னும் காணும்.
ஏன் அப்பா என்னோட பர்த்டேக்கு மட்டும் இருக்கவே மாட்டேங்கிறாங்க? நான் அந்த கிஃப்ட் வேணும்னு கேட்டேனா அப்பாவை மட்டும்தானே இருக்க சொன்னேன் பர்த்டேக்கு. ஏய் சரண், எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? லூசா நீ? கண்ணத்தோட பிறந்த நாள் அதுவுமே யாராவது இப்படி அழுதுகிட்டு இருப்பாங்களா? நான் என்ன வேணும்னு அழுறேன்? அப்பா இந்த முறையும் பர்த்டேக்கு என் கூட இல்லை, வேலை வேலைன்னே போய்கிட்டு இருக்காங்க. சரி, அதுக்கு எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? அதான் உனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்களா உங்க டாடி? யார் கேட்டது இந்த கிஃப்ட்டை? எனக்கு கிஃப்ட் எல்லாம் வேண்டாம், எங்க அப்பா பர்த்டே அப்போ என் கூட இருக்கணும். சரி, அப்பாவுக்கு பதிலாக உனக்கு பிடிச்ச ஒரு ஆளு கூட இருந்தா நீ சந்தோஷமா இருப்பல்ல? யார் சொல்ற? அதான் சரண், சரணை தான் சொல்றேன். லூசு, அவன் தான் வரைய மாட்டானங்க. எம்மா, அவன் பேர சொன்ன உடனே சிரிப்பு தான் மேடத்துக்கு. எங்க அம்மா காலையில ஃபோன் பண்ணாங்க, அப்ப நாங்க எல்லாரும் வரோன்னு சொன்னாங்க. அதனால சரணம் கண்டிப்பா வருவான்னு நினைக்கிறேன். அத்தையும் மாமாவும் தானே வருவாங்க. எல்லாரும் சொன்னாங்க. அப்ப சரணும் கண்டிப்பா வருவான். இல்லைன்னா எங்க அம்மா நானும் அப்பாவும் வரோன்னு சொல்லியிருப்பாங்க. நான் எதிர்பார்க்க எதுவுமே நடக்காது, அதனால நான் எதுவும் எதிர்பார்க்கலப்பா. வேற வரலன்னா இன்னும் கஷ்டமா இருக்கும். கண்டிப்பா வருவான். நான் இப்போ ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான் அந்த லூசு. ஏதோ கிரிக்கெட் எதுவும் விளையாடிட்டு இருக்கானே என்னமோ தெரியல. சாயங்காலத்துக்குள்ள வந்துருவான். அதனால நீ கண்ணை தொடச்சிட்டு போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகு. நம்ம எல்லாம் கோயிலுக்கு போகலாம். நான் எங்கேயும் வரல. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா மட்டும் என்ன நடக்க போகுது? ஒன்றும் மாற போறதில்ல. அப்புறம் எதுக்கு நான் வரலப்பா. இங்கே வேற அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. பிறந்த நாள் அதுவுமா குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு தான் போகணும், அதுக்கப்புறம் தான் எல்லா வேலையும். இப்போவே லேட் ஆயிடுச்சு. நீ வேற நைட் ரொம்ப நேரம் படிச்சிட்டு இருந்தேன்னு தான் விட்டேன். அதனால போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வா, ஓடு. ம் சரி.
இங்க பாரு, எனக்கு என்னமோ உன் முகமே வருவான்னு எனக்கு தோணல. அதனால நம்ம எல்லாம் கிளம்பி முத போவோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு நம்மள தேடுனான்னா நேரா அங்க வர சொல்லிடுவோம்.
ஆ சரிங்க.
ஏன்னா போன பண்ணாலும் எடுக்காண்டேங்க. அவனா வீட்டுக்கு வந்துட்டு தேடும் போது நம்ம சொல்லிக்கிடலாம். வீட்டை பூட்டிட்டு சாவியை கொண்டு வந்துரு, அப்பதான் நம்மள தேடுவான். இல்லாட்டின்னா அவன் குளிச்சுட்டு எடுத்துட்டு இங்கேயே கிடந்துக்கிடுவான்.
ஆ சரி.
சரி வாங்க, அப்ப அவ்வளோ கிளம்புவோம்.